அனைவருக்கும் வணக்கம். இரண்டு அணில்கள் வந்து ஒரு மரத்தில் வாழ்ந்துட்டு வருது. ரெண்டு அணிலுமே வந்து நண்பர்கள் தான். அதில் ஒரு அணிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா சாமி பக்தி ரொம்ப அதிகம். எல்லாம் நன்மைக்கே அவன் செயல்தான் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்ந்து வருது. இன்னொரு அணிலுக்கு வந்து கொஞ்சம் கூட சாமி பக்தி கிடையாது. சாமி பக்தி இருக்கிறதும் இல்லாததும் அவங்கவுங்க தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு. ஆனால் அந்த இன்னொரு அணில் என்ன பண்ணுன்னா, சாமி பக்தி இருக்கிற அணிலை எப்போ பார்த்தாலும் கிண்டல் பண்ணிக்கிட்டே இருக்கும். அப்புறம் ஒரு டைம் என்ன ஆகுது அப்படின்னா, ரெண்டு அணிலும் ஜாலியாக விளையாண்டுட்டு இருக்கும்போது சாமி பக்தி உள்ள அணில் தெரியாமல் கீழே விழுந்துருது. விழுந்து அதோட வயிற்றுல லைட்டாக அடிபட்டுருது. அப்புறம் மேலே இருக்கிற அணில் வந்து சிரிக்குது. நான் சாமியே கும்பிட மாட்டேன், நீ எப்போ பார்த்தாலும் சாமி கும்பிட்டுருப்ப, ஆனால் நான் தப்பிச்சிட்டேன், நீ கீழே விழுந்துட்டே பார்த்தியா, இப்போவாது தெரிஞ்சுக்கோ சாமியும் கிடையாது ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லுது. உடனே கீழே இருக்கிற அணில் சொல்லிச்சான், இல்லைப்பா அப்படி சொல்லாத, எல்லாம் நன்மைக்கே, நான் பிழைச்சிட்டேன்ல அதுவே போதும், இந்த வயிற்று வலி சரியாயிரும், லைட்டாக வலிக்குது ஆனால் சரியாயிரும், எனக்கு நம்பிக்கை இருக்குது. அப்போ கூட சாமி மேலே அந்த எலி வந்து சாரி அந்த அணில் வந்து கோவப்படலை. அப்புறம் திடீர்னு பார்க்குது கீழே இருக்கிற அணில், மேலே இருக்கிற அணில், மரத்து மேலே இருக்கிற அணில் அணில்கிட்ட ஒரு பெரிய பாம்பு வந்து டக்குன்னு விழுங்கிருது. நண்பான்னு இது கத்துறக்குள்ளே டக்குன்னு அந்த பாம்பு வந்து மேலே இருக்கிற அணிலை வந்து விழுங்கிருது. அப்புறம் கீழே இருக்கிற அணிலுக்கு அப்போ தான் தெரியுது, கடவுள் நம்ம காப்பாத்துறதுக்காக தான் கீழே விழ வச்சிருக்கிறாரு அப்படின்னு. இந்த மாதிரி தாங்க நம்ம வாழ்க்கையில் வந்து நமக்கு ஏதாச்சும் ஒரு சூழ்நிலையில் கெடுதல் நடந்தால் ஏதோ ஒரு பெரிய ஆபத்திலிருந்து நம்மளை காப்பாத்துறதுக்காக இந்த சின்ன பிரச்சனை வந்திருக்குதுன்னு நம்ம நினச்சிக்கணுங்க. கடவுள் இருக்குது, நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்குதுங்க. இயற்கைன்னு ஒன்று இருக்குல்லவா, என்னதான் நம்ம வளர்ந்தாலும் இயற்கையை வெல்ல முடியாது. ஸோ இருக்கிறவர்களும் நல்லது பண்ணிட்டு போகலாம், அட்லீஸ்ட் கெடுதல் பண்ணாமல் இருக்கலாம். ஸோ என்ன நடந்தாலும் எல்லாம் நன்மைக்கே, எல்லாம் அவன் செயல், ஆல் is well. கடந்து போய்த்தான் ஆகணும். வாயில்லா ஜீவன்லேருந்து நம்ம வரையிலும் எல்லாத்துக்கும் பிரச்சனை இருக்கும், பிரச்சனை இல்லாத வாழ்க்கையே கிடையாது. ஸோ எல்லாத்தையுமே வந்து நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். மன அமைதியோடு கடவுள் கடவுள் மேலே பாரத்தை போட்டு வாழ்க்கையை பார்க்கலாங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.